Hi friends, welcome to my channel en azhagana veedu. இந்த வீடியோவில் தீபாவளிக்கு முறுக்கு செய்கிறதுக்காக முறுக்கு மாவு நான் வீட்டிலே எப்படி கிரைண்டரில் அரைச்சி ரெடி பண்ணுறன்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி. இதில் வந்து நான் 5 மகாணி வந்து அரிசி எடுத்திருக்கேன். 5 கப்பும் எடுத்துக்கலாம், 5 டம்ளரும் எடுத்துக்கலாம். நான் வந்து 5 மாகாணி வந்து அரிசி போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு இப்போ வந்து ஊற வைக்க போகிறேன். தண்ணி ஊற்றிட்டு இட்லிக்கு தோசைக்கு ஊற வைப்போம் இல்லையா, அதே போல் தான். 8 மாகாணின்றது வந்து 1 கிலோ. இதில் வந்து நான் 5 மாகாணி தான் போட்டிருக்கேன். அப்போனா வந்து அரை கிலோவுக்கு கொஞ்சம் மேலே போட்டிருக்கேன். இந்த அரிசி வந்து 3 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊறணும். அடுத்தது அரை மூடி வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த 5 மகாணி அரிசிக்கு இந்த அரை மூடி தேங்காய் சரியாக இருக்கும். அடுத்தது 3 மாகாணி பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இது 5 மாகாணி அரிசிக்கு நான் 3 மாகாணி பொட்டுக்கடலை அளவாக எடுத்திருக்கேன். இந்த பொட்டுக்கடலையும் நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது வந்து தேங்காவையும் வந்து நான் மிக்சியில் போட்டுட்டு இதை போல் பூ போல் செஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ 3 மணி நேரம் அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ கிரைண்டரில் அரிசி போடுறதுக்கு முன்னால் தேங்காய் போட்டு அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு தேங்காவை நல்லா மைய அரைஞ்சதும் அதுக்கப்புறம் அரிசியை போட ஆரம்பிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. தேங்காய் அரைக்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ தேங்காய் நல்லா அரைஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி அரைக்கக்குள்ளேயே நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. கிரைண்டரில் வந்து அரிசி வந்து சிக்காமல் இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இட்லிக்கு மாவு அரைக்கக்குள்ளே அரைக்கிற போல் தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. அந்த மாவு அரைப்படுற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நான் வந்து அதில் ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ அரிசி நல்லா மஞ்சிடுச்சு. இதை வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வழித்து எடுத்துக்கிறேன். இந்த மெத்தடில் முறுக்கு செய்கிறது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம அரிசி கழுவிட்டு காய வச்சுட்டு மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து முறுக்கு செய்யக்குள்ளே அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் 50 கிராம் வந்து வெண்ணெய் எடுத்துக்கிறேன். இதில் வந்து இப்போ நான் 2 ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு வெள்ளை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பொட்டுக்கடலை பொடி வந்து அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ செஞ்சுட்டு வரலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் பெருங்காயம் பொடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பொட்டுக்கடலை பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலந்துக்கலாம்.
ஒரேடியாக எல்லா பொட்டுக்கடலை மாவையும் கலக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துட்டு வரலாம். முறுக்கு புழியிற அளவுக்கு அந்த மாவு பதம் வர அளவுக்கு இருக்கிற வரைக்கும் கலந்தால் போதும். பொட்டுக்கடலை மாவு அதிகமாக நம்ம சேர்த்துட்டோம்னா வந்து அது புழியறதுக்கும் வராது, புண்டு புண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயில் போட்டாலும் வந்துட்டு புண்டு போயிடும். அதனால தான் இப்போ வந்து இந்த பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் நான் மீத்திட்டேன். இப்போ வந்து இந்த மாவை வந்து அச்சில் போட்டுட்டு நம்ம புழிய வருதான்னு பார்க்கலாம். இந்த ஒரு ஹோல்ஸ் இருக்கிற இதில் வந்து செஞ்சால் நமக்கு நெருக்கமாக இருக்காது. இதை போல் 3 இருக்கிறதுல செஞ்சால் நல்லா நெருக்கமாக இருக்கும். இப்போ நான் இதில் அச்சில் போட்டுட்டு நான் வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வந்துச்சுன்னா நம்ம இதோட நிறுத்திக்கலாம். மறுபடியும் பொட்டுக்கடலை மாவு சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதில் வந்து நல்லாவே புழிய வருது, அதனால் இதோட நிறுத்திக்கலாம். இனிமேல் பொட்டுக்கடலை மாவு சேர்க்க வேணாம். அதிகமாக சேர்த்துட்டா அது புண்டு போயிடும். இந்த பொட்டுக்கடலை மாவை நான் எடுத்து வச்சிட்றேன். இப்போ இந்த மாவெல்லாம் வந்து முறுக்கச்சியில் போடுற அளவுக்கு நான் உருண்டை பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த ஜல்லிக்கரண்டிங்களில் நான் வந்து எண்ணெயில் விட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது மேலேயே வந்துட்டு நான் இப்போ முறுக்கு புழிஞ்சிட போகிறேன். இந்த ஜல்லிக்கரண்டி அளவுக்கு நம்ம முறுக்கு சுற்றி எடுத்தோம்னா வந்து நம்ம பார்க்குறதுக்கு எல்லா முறுக்கும் ஒரே சைஸ்லேயே இருக்கும். இப்போ வந்து நான் 5 5 முறுக்காக வந்துட்டு ஒரே தடவை சுட்டு எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்காக தான் வந்துட்டு நான் இத்தனை ஜல்லிக்கரண்டியை எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு இருக்காக்குள்ள நமக்கு வந்து டைம் அதிகமாகும். இப்போ வானலில் வந்துட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். காஞ்ச உடனே எடுத்துடலாம் போட்டு. இதில் நம்ம பொட்டுக்கடலை மாவு போட்டிருக்கிறதுனால முறுக்கு வந்து ரொம்பவே வந்து கரகரன்னு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேங்காவும் போட்டிருக்கிறதுனால முறுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு முறுக்காக எடுத்து போட்டுடலாம். இந்த முறுக்கெல்லாம் வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த செட்டுக்கு வந்து போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதை போல் செய்யக்குள்ளே நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். இப்போ பார்த்திங்கன்னா முறுக்கு எதுவுமே வந்து நமக்கு உடையில, அப்படியே தான் இருக்குது. அதனால தான் நான் வந்து கட் பண்ணாமல் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன்.
இப்போ முறுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வானலில் வந்துட்டு எதுவும் தூள் எதுவும் இல்லை, ஏதோ 1 2 தான் இருக்குது. இந்த முறுக்கு நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்தது. இந்த அளவு மாவில் வந்து 50லேருந்து 60 முறுக்கு வரைக்கும் கிடைக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.